அக்பருடைய காலத்திலே மேவாரின் சிசோடிய வம்சமே ராஜபுதன வம்சங்களில் முதலிடம் பெற்றிருந்தது. இதன் அரசர் உதய்சிங் ராணா சங்காவை அடுத்து மன்னரானார். இவர் முகலாய அந்தப்புறத்திற்கு தங்கள் மகள்களை அனுப்பிய ராஜபுதன மன்னர்களை வெளிப்படையாக இகழ்ந்து பேசினார். சிசோடிய வம்சத்தை பணிய வைப்பதற்கு முடிவு செய்த அக்பர் ராணா சங்காவின் வலுவான கோட்டையான சித்தூர் மீது ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழிலே படையெடுத்துச் சென்றார். இரண்டு முக்கியமான ராஜபுத்திர தளபதிகளால் வலிமை கூடியிருந்த அக்பரின் படையணி பதினாறு கிலோமீட்டருக்கு நீண்டு கிடந்தது. நீண்டகால முற்றுகைக்கான களமாகவும் அது மாறியது. சித்தூர் கோட்டைக்குள் பல ஆண்டுகளுக்கு தேவையான உணவும் போதிய தண்ணீரும் இருப்பில் வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் அது தகர்க்க முடியாத கோட்டையாக இருக்கவில்லை. நான்கு மாதங்களில் கோட்டை சுவர்கள் தகர்க்கப்பட்டன. கோட்டை தளபதியை அக்பரே கொன்றதாகவும் சொல்லப்படுகிறது. கோட்டைக்குள் பல இடங்களிலே நெருப்பு பற்றி எரிந்து கொண்டிருந்தது. முப்பதனாயிரம் வீரர்களை முகலாய வீரர்கள் வெட்டி சாய்த்தார்கள். சிசோடிய வம்சத்தினர் அப்போது தோல்வியை தழுவினாலும் கூட முகலாய ஆட்சி காலம் முழுவதும் தங்கள் எதிர்ப்பை காட்டியபடியே இருந்தார்கள். சிசோடிய வம்சத்தினரின் தோல்விக்கு பிறகு முகலாய ஆட்சிக்குட்பட்டிருந்த முக்கியமான பகுதிகள் அனைத்துமே கிட்டத்தட்ட பாதுகாப்பான நிலையில் இருந்தது. இதனால் அக்பர் நிர்வாகத்திலே கவனம் செலுத்த ஆரம்பித்தார். கொள்கை வகுப்பதில் வல்லவரான அக்பர் நன்கு திட்டமிடப்பட்ட மையப்படுத்தப்பட்ட ஆட்சி முறையை அமல்படுத்தினார். மாபெரும் பேரரசு முழுவதும் சமச்சீரான நிர்வாக முறையை நடைமுறைப்படுத்த இது வகை செய்தது. முகலாய படையை வலுப்படுத்தி விஸ்தீகரித்தார். அவர் ஆட்சிக்கு வந்தபோது இருந்ததை காட்டிலும் முகலாய படை ஆறு மடங்கு பெருகியது. இது அக்பரின் சாதனைகளில் ஒன்று. பல்வேறு இனத்தவரையும் மதத்தவரையும் தன் படையில் சிப்பாய்களாகவும் தளபதிகளாகவும் சேர்த்து கொண்டார். பதவி, பட்டம் ஆகியவை வாரிசுரிமையாக வழங்கப்படவில்லை. செயல்பாட்டின் அடிப்படையிலேயே அக்பருடைய ஆட்சியில் வழங்கப்பட்டன. மன்சப்தாரி என்ற இராணுவ அதிகாரிகளுக்கு அவர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய வீரர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையிலே பட்டம் வழங்கப்பட்டது. பத்து முதல் பத்தாயிரம் வீரர்களை கொண்டதாக மன்சப்தாரர்கள் இருந்தார்கள். அதை போல அக்பரின் ஆட்சியை வரையறுத்த கூறுகளில் ஒன்று மத பன்முகத்தன்மை. ஐரோப்பா உட்பட உலகின் எல்லா பகுதிகளிலும் சமய நிந்தனை தண்டனை அளிக்கப்பட்டு மத சகிப்பின்மை வளர்ந்து வந்த அந்த காலத்தில் இது மிகவும் குறிப்பிடத்தகுந்ததாகவும் இருந்தது. தன்னுடைய இருபத்தி ஓராவது வயதில் புனித யாத்திரைகள் மீது விதிக்கப்பட்ட வரியையும் ஜிஷியா வரியையும் அக்பர் நீக்கினார். பேரரசின் குடிமக்கள் அனைவரும் குறைந்தபட்சம் கருத்தளவிலாவது சமய வேறுபாடு இன்றி சமமாக நடத்தப்பட்டார்கள். துறவிகள் மடங்களை நிர்வகித்துக் கொள்ள நிதி வழங்கப்பட்டது. இந்து கோயில்கள் புனரமைக்கப்பட்டு கட்டித்தரப்பட்டன. தீபாவளி போன்ற முக்கியமான இந்து பண்டிகைகளை அக்பரும் அவருடைய அரசவையைச் சார்ந்தவர்களும் கொண்டாடினார்கள். தங்கம், வெள்ளி, உணவு தானியங்கள் முதலானவற்றை மன்னரின் எடைக்கு எடை நிறுத்து அவற்றை ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கும் இந்து மரபையும் அவர் பின்பற்றினார்.
டில்லி சுல்தான்கள், தனக்கு முந்தைய முகலாய பேரரசர்கள் ஆகியோரைப் போலவே அக்பரும் சூஃபி ஆன்மீக மார்க்கத்தை கடைபிடித்தார். சூஃபி துறவியாக தன்னை வெளிப்படுத்திக் கொண்ட அவர் வருடாந்தர யாத்திரைகளையும் மேற்கொண்டார். சில சமயம் வடமேற்கு பகுதியில் இருந்த அஜ்மீரில் அமைந்திருக்கக்கூடிய முயினுதீன் சிஷ்டி தர்காவிற்கு கோடை காலத்தின் கொளுத்தும் வெயிலிலும் வெறுங்காலோடு நடந்து சென்றார். தன்னுடைய மூத்த மகன் salim, பின்னாட்களில் பேரரசரான ஜஹாங்கீர் ஆகியோருடைய பிறப்பை கணித்து கூறிய சூஃபி துறவி salim சிஷ்டியின் சீடராகவும் மாறினார். அந்த துறவிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அவருடைய கிராமமான சிக்ரியை தன் தலைநகரமாக்கிக் கொண்ட அக்பர் அதற்கு ஃபதேபூர் சிக்ரி எனவும் பெயரிட்டார். salim சிஷ்டியை கௌரவிக்கும் விதத்திலே இந்தியாவின் மாபெரும் சமாதிகளில் ஒன்றையும் அவருக்காக அமைத்தார். ஃபதேபூர் சிக்ரி அக்பரின் ஏகாதிபத்திய பாசறை ஒன்றை முன்மாதிரியாக கொண்டு அமைக்கப்பட்டது. ஏகாதிபத்திய ஆட்சி குறித்த அக்பரின் லட்சியத்தை அமல்படுத்தும் களமாகவும் அது விளங்கியது. இன்றோ அது நல்ல பராமரிப்பில் இருக்கும் பாழடைந்த நகரம். அதை போல பிற சமயங்கள் கடவுளை அடைவதற்கான அவற்றின் வழிமுறைகள் ஆகியவற்றை மதிக்கக்கூடிய சூஃபி மரபால் கவரப்பட்ட அக்பர் ஃபதேபூர் சிக்ரியில் அமைந்த தன்னுடைய இல்லத்தில் இறையியல் மற்றும் சமயம் ஆகியவற்றை குறித்த முறையான ஒப்பாய்விலும் ஈடுபட்டார். வழிபாட்டு இல்லம் என்று அழைக்கப்படும் கூடத்தையும் அவர் அமைத்தார். ஒவ்வொரு வியாழக்கிழமை மாலை நேரங்களிலும் சமயங்கள் தொடர்பான விவாதங்கள் அங்கே நடந்தன. எல்லா சமய பிரிவுகளைச் சார்ந்தவர்களும் அதில் கலந்து கொள்ளலாம். இஸ்லாம் மட்டுமின்றி எல்லா சமயங்களுமே உண்மையின் சில அம்சங்களை கொண்டிருப்பதாக அக்பர் கருதினார். ஜெசூட் கிறிஸ்தவ பிரிவினர் தன்னுடைய அரண்மனைக்கு வந்தபோது போர்ச்சுகீசிய உடையணிந்தபடி விவிலிய நூலை முத்தமிட்டு அதை தன் தலையின் மேல் வைத்துக்கொண்டு வரவேற்றார். வழக்கத்திற்கு மாறான இந்த செயல் வந்தவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது மட்டுமின்றி கிறிஸ்தவத்தை அவர் வரவேற்ற விதத்தை பார்த்த ஜெசூட் மதகுருக்கள் அவர் கிறிஸ்தவராக மாறிவிட்டார் என்றே நம்பினார்கள். ஆனால் இந்து மதம், சமணம், யூத சமயம், ஜொராஸ்ட்ரிய மதம் ஆகியவற்றின் மீதும் அவர் அதே அளவுக்கு கவரப்பட்டதையும் அதே சமயம் இஸ்லாமிய தொழுகைகளை முறையாக மேற்கொண்டு வந்ததையும் பிறகு உணர்ந்து கொண்டார்கள். அதை போல ஜெசூட் பாதிரியார் அந்தோனியோ மான்செரேட் அக்பரோடும் அவர் படைகளோடும் ஆப்கானிஸ்தானத்திற்கு சென்றார். கைபர் கணவாய் வழியாக சென்று கொண்டிருந்த போது அந்த பாதிரியார் இறை தூதரை இழிவுபடுத்தி பேசியதால் கோபமடைந்து அவரை சிலர் தாக்குவதற்கு முயற்சி செய்தார்கள். அப்பொழுது அந்த கூட்டத்தினரை அக்பர் கட்டுப்படுத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.